Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணால் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணாமல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் நீங்கள் வந்து அட்ரஸை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி திருமணமான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டில் அவங்களுடைய கணவனுடைய வீட்டு அட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்மிட் பண்ணாமல் ஆன்லைனில் ஈஸியாக வந்து மாற்றிக்க முடியும். அது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆதார் வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆதார் நம்பர்னு கேட்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து மாற்ற போகிறீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பரை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணாதான் யாருக்கு நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் மாற்ற போகிறீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய ஆதார் நம்பர் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேப்சா வேல்யூ இங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா வேல்யூ நீங்கள் டைப் பண்ணிவிட்டு லாகின் வித் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஆதாரில் பதிவு பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் இங்கே டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். லாகின் பட்டனை கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்டேட்னு இருக்கும். இந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா please select the type of online Aadhaar அப்டேட்னு இருக்கும். ஸோ இது வந்து நம்ம டிஃபால்ட்டாக பண்ணுறது அப்டேட் ஆதார் ஆன்லைன் சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணாமல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரில் அட்ரஸை சேஞ்ச் பண்ணணுமோ அவங்க, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகியிருக்காங்களோ ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவனுடைய அட்ரஸை எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்டேட் பண்ணாமல் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணாமல் ஈஸியாக வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அவங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய அட்ரஸை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா head of family based address அப்டேட்னு இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா யார் ஃபேமிலி ஹெட்டாக இருக்காங்களோட அவங்களுடைய ஆதாரை பேஸ் பண்ணி ஸோ உங்களுடைய ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அட்ரஸாக மாற்றிக்க முடியும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்டேட் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா details of head of required for update அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி ஹெட் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இங்கே டைப் பண்ணி முடித்தோடனே அவருடைய ஆதாரில் பதிவாயிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இங்கே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஃபேமிலி ஹெட்னுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வச்சு உங்களுடைய ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் அப்டேட் பண்ண போகிறீங்கன்னா ஃபேமிலி ஹெட் ஆஃப் ஃபேமிலியினுடைய ஆதாரில் வந்து கண்டிப்பாக வந்து மொபைல் நம்பர் அப்டேட் ஆகிருக்கணும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹெட் ஆஃப் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட் என்ன ரிலேஷன்ஷிப்னு கேட்பாங்க. ஸோ இதில் என்ன ரிலேஷன்ஷிப் அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா select valid support document to type அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை தான் நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணணும். அதாவது self declaration as per notified format for head of family based address update அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அது வந்து நான் இங்கே ஐ கார்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்டை இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணோன்னே டேரெக்டாக வந்து பேமெண்ட் ப்ராசஸ் போயிடும். ஸோ ஐம்பது ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் அப்டேட் பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இங்கே டிக்ளரேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் செலக்ட் பண்ணி உங்களுடைய பேமெண்ட் ப்ராசஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மோடுக்கு போய்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா U P I, card, net banking, wallet அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கூடிய நாலு ஆப்ஷனில் பேமெண்ட் ஆப்ஷனில் நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணி உங்களுடைய பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுடைய பேமெண்ட் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆனவுடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். இந்த அக்னாலஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க, இல்லைன்னா சேவ் பண்ணி வச்சிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமானது இந்த எஸ்ஆர்என் சர்வீஸ் ரெக்வஸ்ட் நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. ஏன் அப்படின்னா இந்த நம்பரை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலி ஹெட்னுடைய லாகின்ல போயிட்டு ரெக்வஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்ளிகேண்ட் லாகினை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபேமிலி ஹெட் இருக்காரு இல்லையா, அவருடைய ஆதார் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்தோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா my head of family request அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்தது இல்லையா, அதில் உங்களுக்கு ஒரு எஸ்ஆர்என் நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். உடனே இந்த அக்செப்ட் அப்படின்ற பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆகும். இந்த அக்செப்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரில் அவருடைய அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு அந்த ரெக்வஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டார், ஓகே பண்ணிட்டார் அப்படின்னு அர்த்தம்.
ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அக்செப்ட் அக்செப்டன்ஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சு நாள், மேக்ஸிமம் தொண்ணூறு நாள், பதினஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே உங்களுடைய ஆதாரில் அந்த ஹெட் ஆஃப் ஃபேமிலியில் என்ன அட்ரஸ் இருக்கோ அவருடைய அந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து அப்டேட் ஆகிடும். மினிமம் பதினஞ்சு நாள், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் வந்து ஆகும். ஆனால் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஆதாரில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடும். ஸோ இந்த மெத்தட் மூலிமா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் உங்களுடைய ஃபேமிலி, அதாவது ஹெட் ஆஃப் ஃபேமிலியுடைய ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.